சுருளி மைனாவை சைக்கிளில் வச்சு ஸ்பீடாக ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். திடீர்னு மைனாக்கு வயிறு வலி வந்துச்சு. மைனா அப்படியே உட்காந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா. சுருளி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டானா, நீ போ, நீ ப வராத, நீ போ, நீ போய் பாட்டியை கூட்டிட்டு வா அப்படின்னு மைனா சொல்லுவா. சுருளியும் பாட்டியை கூட்டிகிட்டு வந்தா பாட்டியை அப்படியே அவளை கூட்டிகிட்டு போய் அந்த குச்சிக்கட்டில் உட்கார வச்சிருவாங்க. சாரியெல்லாம் கட்டி ஒரு விளக்கு வெளிச்சத்தில் அப்படியே மைனா அமலாபால் மாதிரி இருப்பா. அந்த அமலாபாலை சீமான் தூக்கிட்டு போயிடுவான். அப்படி பண்ணால் மட்டும்தான் அதுக்கு பேர் ரேப்.
என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
ஆக்சுவலாக நான் ஸ்டுடியோக்குள்ளே உட்காந்து கேமரா முன்னாடி இப்படி பேசுகிறதே தப்பு. ஆனால் ப்ரெஸ் மீட்டில் சுற்றி பொம்பளைங்களையா உட்கார வச்சுட்டு ஏதோ வயசுக்கு வந்த பிள்ளையா, அதுவும் வயசுக்கு வந்து குச்சி கட்டணும் ஒன்று ரெண்டாவது நாளையோ மூணாவது நாளையோ அண்ணனுக்கு என்ன கதை தானே அழகாக சொல்லுவாரே. இதில் இந்த நாய் மேலே எனக்கு பெருசாக வருத்தமெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அந்த அது ஒரு சொறி நாய், இனி அதை அடித்து துரத்துறது தான் நம்ம வேலையாக வச்சுக்கணுமே தவிர இது மேலே பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் சுற்றி உட்காந்துருக்காங்கல்ல லேடிஸு, அவங்கள தான் என்ன பண்ணுறதுங்கிற அளவுக்கு எனக்கு கோவம் வருது. அதுலேயும் பக்கத்தில் ஒருத்தி உட்காந்துருக்காளே, அவ பேர் என்ன? நான் ஆக்சுவலாக பெண்களை வந்துட்டு வாங்க போங்க நீங்கள் நாங்கள் தான் சொல்லுவேன். மொத முறையாக எரும மாடுன்னு திட்டுறேன், கோச்சுக்காதீங்க. அந்த எரும மாடு பேர் வித்யா வீரப்பன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் வேற நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த எரும மாடு நடத்துகிற ஸ்கூல்லேருந்து பேரண்ட்ஸே தயவு செய்து கூட்டிகிட்டு போயிருங்க முதல்ல குழந்தைங்களையெல்லாம். ஏன்னா குழந்தைங்க தப்பு செஞ்சால் நல்வழிப்படுத்த வேண்டிய இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த பொம்பளை இப்படி ஒருத்த மேசிக்கிட்டு அவன் பக்கத்துல உட்காந்து இழுச்சுக்கிட்டு இருக்குது. செருப்பு கழட்டி சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சிருந்தா இன்னைக்கு வித்யா வீரப்பனை நம்ம கரெக்டுன்னு பேசியிருந்திருக்கலாம். எவ்வளவு ஆணவம் இருந்தா, எவ்வளவு ஆணாதிக்க சிந்தனை இருந்தா ஒரு ப்ரெஸ் மீட்ல உட்காந்து எப்படி இவன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவா? சரி அந்த பொம்பளைய விட்டுருங்க, இந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்டு பதில் கேட்குறீங்கல்ல, உங்களுக்குமா இது தப்புன்னு ஒரு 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 நிமிஷம் கூட தோணல? உடனே மைக் ஆஃப் பண்ணிட்டு நீ பேசுனது தப்புன்னு சொல்ல, அப்புறம் நாங்க ப்ரெஸ் மீட் நடத்துறோம், இல்லைன்னா நாங்க வெளியே போயிடுவோம், இனி உன் விஷயத்துக்கு என்ன ஏதுன்னு கேட்க கூட வரமாட்டோம்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கணுமா வேணாமா? டிஆர்பி வெறி, செய்திகளை யார் முந்தி தருவது அப்படிங்கிற வெறி, பணவெறி, இதை தவிர வேற என்ன சொல்றது? ஏங்க இதெல்லாம் ஒரு செய்தி, இதை வேற நீங்க அத்தனை பேர் உட்காந்து எங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தப்பு இவன் மேல இல்லைங்க, அரணி ஒரு அண்ணமால அன்னைக்கே ஒரு அப்பப்பி இருக்கணும். இந்த செபாஸ்டியனை மிதி மிதி மிதிச்சுக்கணும். செத்தவங்களாம் நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் அவ்வளவு கோவம் வருது இன்னைக்கு. அப்பனுக்கே பேர் மாத்தினால அப்பவே அவனை நாலு அப்பப்பி இருந்திருக்கணும். டேய் உன் பேர் வேணா நீ மாத்திட்டு என்னத்தையோ பண்ணி திரி, என் பேர் எதுக்கு மாத்தின அப்படின்னு கேட்டிருந்துருக்கணும். சூடு சொர்ண என்ற ஜென்மங்களாக அண்ணமாலும் செபாஸ்டியனும் காசு கிடைச்சா பீய கூட திம்போம் அப்படிங்கிறதுக்கு சீமான் குடும்பத்தை விட்டா வேற எக்ஸாம்பிளே எடுத்துக்க வேணாம். எங்க வித்யா வீரப்பன், உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு செகண்ட் கூட சங்கடமாவே இல்லையா? குச்சி கட்டுக்குள்ள இருக்கிற புள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் கூட உறுத்தலையா?
என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
ம் அன்னைக்கு என்ன சொன்னீங்க? எங்க அப்பா காட்டுக்கு தலைவன், இவன் வந்து நாட்டுக்கு தலைவன். உங்க அப்பனும் சித்தப்பனும் ஒரே மாதிரி யோசிக்கிறவங்களாம். உங்க அப்பா குற்றவாளி தான், ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல குறைஞ்சபட்சம் நேர்மையா இருந்திருக்காரு. ஆனா இந்த நாய், எந்த நாய்? உங்க சித்தப்பன் குச்சிக்குள்ள இருக்கிற புள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ள சுத்தி இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் ஐயோ எங்கன்னா என்னவா பதில் சொல்றாரு, அப்படியே ஸ்மார்ட்டா பதில் சொல்றாரு அப்படின்னு நினைச்சு சிரிச்சு கையை தட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கெல்லாம் இந்த விஷயத்தை கேட்டு சிரிச்சிங்கல்ல, இந்த விஷயத்த எது கூட ஒப்பிடணும்னு தெரியுமா? இந்த பில்கிஸ் பானு வழக்குல இருந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் ஆராத்தி எடுத்தாங்கல்ல பெண்கள், காலில் விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கினாங்கல்ல பெண்கள், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் கூட கிடையாது. இனி யாருக்காவது இந்த சூடு சொரண வெக்கம் மானம் மசுறு மங்காணி எந்த கர்மமாவது இருந்து தொலைஞ்சதுன்னா இந்த நாய் பக்கத்துல போய் நிக்காதீங்க, நிக்காதீங்கிற. என்னமோ லட்சுமி, சீதா லட்சுமி, என்ன சீதா லட்சுமி டீச்சரே, நல்ல வேலை பக்கத்துல நீங்க இல்ல. எப்படி இதெல்லாம் போய் ஸ்கூல்ல குழந்தைங்கிட்ட சொல்லுவீங்களா? ஆண் பெண் இருபாலர்களும் படிக்கிற அந்த ஸ்கூல்ல போயிட்டு என் தலைவன் இன்னைக்கு சோக்கா பேசியிருக்கான், என்ன பேசியிருக்கான் தெரியுமா, கொள்கை என்னன்னு தெரியுமா, அப்படி பண்ணா மட்டும்தான் அது, மிச்சப்படி நீ எப்படி பண்ணாலும் அது பிரச்சனை இல்லை, அது அதுதான். அதனால அப்படி பண்ணாதீங்க, அது தலைவர் சொல்லியிருக்கார் தப்பு, இப்படி எப்படி வேணா பண்ணிக்கங்க. இதுல மாபெரும் முத்துக்களை வர இடையில அப்படியே சதற விட்டுருக்காரு. ஒரு வருஷத்துல ஏழு முறை கருக்கலைத்த சாதனையாளர் நானாதான் இருக்கணும்.
சொல்லிக்கிற வேண்டிய ஏதோ சொல்லிக்கிற வேண்டியதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, ஏழு முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். அப்படின்னா அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன்.
நக்கலா பேசுறாராம், ரொம்ப நக்கலா பேசுறாராம். அதுவும் இவர் ஜெயிலுக்குள்ள இருந்தப்பெல்லாம் அவருக்கு கருக்கலைப்பு நடந்திருக்காமா. அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவர் ஜெயிலுக்குள்ள போகாதப்ப நான் தான் காரணம், அவர் தான் காரணமா. ஜெயிலுக்குள்ள போனப்ப நடந்ததுக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? நான் தான் ஒரு சுத்தமான ஆள் அல்லவா? எவ்வளவு பெரிய யோகி சிகாமணி, எவ்வளவு நக்கலா பேசுறாரு தெரியுதா? சரி, இந்த கருக்கலைப்புனா என்ன அப்படிங்கிறது வித்யா வீரப்பனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சிட்டும் தான் இந்த அண்ணனோட வீர தீர செயல்களை பார்த்து அப்படியே புன்முறுவலோட பக்கத்திலேயே உட்காந்துன்னு இருந்தீங்களா? ஒரு பெண்ணை பத்தி பொது வழியில ஒரு ஆணு என்ன வேணாலும் பேசலாம், அதை பத்தி அந்த ஆணுக்கு எந்த அக்கறை மயிரும் கிடையாது, அவசியம் இல்லை. ஏன்னா மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் இவரு கொடுக்கலங்க, இவரு கொடுக்கல, இவரோட தம்பிங்க தம்பிங்க கொஞ்ச நாள் அப்படியே கொடுத்துருக்காங்க.
அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப தொ இதாயிருச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த கால வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போகிறேன் எங்களுக்கு மாதம் மாதம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன், அதை கேட்டால் நீங்கள் கூட காசு கொடுப்பீங்க.
கோவத்துல என்னென்னமோ வார்த்தைகள் வருது, நானும் கண்ட்ரோல் பண்ணி தான் பேசுறேன், ஏன்னா அது தப்பு. இப்போ இந்த விக்னேஷ்ங்கிற அந்த பையனோட அம்மாக்கு கண்ணில் ஆப்ரேஷன் பா, அதை சொல்லித்தான் காசை கலெக்ஷன் பண்ணாங்க. ம் ஆப்ரேஷன் பண்றதுக்குன்னு வாங்கின காசை கொடுக்கவே இல்லை. ஆனா எப்பவோ கோஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்ததுக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களாமா. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த புள்ள அனுப்புன அந்த குரல் பதிவு ரொம்ப உருக்கமா இருக்குமாம்மா. இப்படி எந்த ஏழை புள்ள குரல் பதிவு அனுப்புனாலும் அண்ணனோட தம்பிங்க காசு அமுச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி கோஆப்ரேஷனுக்கு வேண்டி எவ்வளவு பணம் வேணா செலவு பண்ணுவாங்க, ஆனா ஆப்ரேஷனுக்கு வேண்டி ஒத்த ரூபா. ம்ஹும். என்ன மனசு சார் உனக்கு, என்ன மனசு, இதுதானே சார் மனசு. ஒரு பொண்ணு என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுது, கூடவே எனக்கு வந்து நான் வந்து இவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு உருக்கமா ஒரு குரல் பதிவும் போடுது. நீ ஏமாத்தவே இல்லைன்னா எவ்வளவு துக்கத்தோட குரல் பதிவு போட்டாலும் நீ அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா கண் ஆப்ரேஷன் சொல்லி கலெக்ஷன் பண்ண அமௌண்ட்டை கண்ணுங்கருத்துமா ஆட்டையை போட்டீங்க. அப்போ உங்களுக்கு இந்த விக்னேஷோட அம்மா மேல இறக்கமே இல்லை. இந்த கரகாட்டக்காரன் படத்துல கவுண்டமணி சொல்ற டைலாக் தாண்டா ஞாபகம் வருது நன்னாரி பயலுங்களா. அது உங்க அம்மா மாதிரி இருக்கிற வயசான கிழவிங்க மேல உனக்கு இறக்கம் வரணும், இந்த புள்ள மேல எதுக்கு உனக்கு இறக்கம் வந்துச்சு? அப்போ உனக்கும் அதுக்கும் என் தலைவன் கவுண்டமணி எல்லாத்துக்காக எல்லா சிச்சுவேஷனுக்கும் பேசியிருக்கான்ப்பா. இப்போ அந்த வீடியோவை பார்க்கும்போது சுத்தி நிற்கிற பெண்களே, நீங்க நார்மல் பெண்களா இல்ல அந்த புறத்து பெண்களா அப்படின்னே எனக்கு டவுட் வருது. இதை கேட்ட யாருக்காவது உங்க யாருக்காதோ கோபம் வருதுன்னா திட்டுங்க, நான் திட்டுங்கன்னு தான் சொல்றேன். வெறும் அந்த புறத்து பெண்களா அப்படின்னு கேட்டதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னா மித்த பெண்களை சீமான் பேசினதுக்கெல்லாம் ஒரு பதில் கொடுத்துட்டு அப்புறம் வந்து என்ன திட்டுங்க, நானும் பதில் சொல்றேன். ஜென்ரலா பெண்கள் எல்லாரும் ஒரே அணியில இருக்கணும். ஏன்னா இங்க ஒடுக்கப்பட்ட ஆணுக்கும் கீழே ஒடுக்கப்பட்டவங்க தான் பெண்கள் எல்லாம். அதாவது படிநிலையில பாப்பாத்தி அப்படின்னு சொல்லிக்கிற லேடிஸுமே ஒடுக்கப்பட்ட சாதியில் சேர்ந்த பெண்ணுமே ரெண்டு பேரும் ஈக்குவல். இதுலயாவது ஈக்குவலா இருக்கிற நம்ம தான் ஒன்னா சேர்ந்து சுயமரியாதைக்கான குரலை கொடுக்கணும். எந்த பெண் எந்த ஆணால் பாதிக்கப்பட்டாலும் சரி, நம்ம முன்னாடி வந்து நின்று குரல் கொடுத்து பேசியே ஆகணும். அப்படி பேசித்தான் அந்த ஆணை மாத்த முடியும், மாத்தணும். மாத்தனதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு, சொல்லட்டுமா? இன்றைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தான் அது.
எடப்பாடி பழனிசாமியை பத்தி டெபுட்டி சிஎம் என்ன பேசினாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவரை கட்சியில உள்ள எல்லாருமே சேர்ந்து கண்டிச்சோம். அதுக்கப்புறம் அவர் என்னவா மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
அப்படி அவர் குறிப்பிடும் போது ஒரு வார்த்தையை குறிப்பிட்டார். ஒரு ஆண்மை உள்ள மாநிலம் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதில் எனக்கு ஒரு சின்ன திருத்தம். இங்கே ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இங்கே இருக்கின்றார்கள். எனவே ஆண்மை என்றால் அது ஒரு தனியான ஒரு வீரம் என்றெல்லாம் கிடையாது. அவர் குறிப்பிடும் போது இன்னொரு வார்த்தையும் குறிப்பிட்டார். இந்தியாவிலே மூன்றாவது இடத்தில் அதிகமான பெண் போலீசார் உள்ள இடமும் தமிழ்நாடு தான் என்று இங்கு குறிப்பிட்டார். அவரிடத்தில் தெரிவித்துக் கொள்வது, உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்ளலாம், இங்கே ஆணுக்கு பெண் நிச்சயம் எல்லோருமே சரிசமம் என்பதை இங்கே என்னோட உரையின் முன்பு குறிப்பிட நான் விரும்புகின்றேன்.
இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் தான் ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் நிகழ வேணும். ஆனா இந்த நாய் சீமான் ஒரு நாளும் நல்லபடியா பேசினதே கிடையாது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அப்படியே கையை தூக்கி போட்டு பந்தாவா உட்காந்துட்டு ஏதோ வயசுக்கு வந்த பிள்ளைய குச்சில இருந்து தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ள வச்ச மாதிரி இல்ல பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றான். அந்த புறத்து பெண்களே, இனியாவது தயவு செய்து பெண்களா வெளியே வாங்க. நேத்து ஃபர்ஹானா நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல, மனித உரிமை மனித உரிமைன்னு, மகளிர் உரிமைன்னு எப்ப பேச போறீங்க? முதல்ல பெண்ணா இருங்க, அது தலைவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வெண்ணையா இருந்தாலும் சரி. கயல்விழி நல்ல வேளை உங்களுக்கு புள்ள வரக்கல. இந்த புருஷன் பேசினானே உங்க வெண்ண புருஷன், அந்த நாயை பேசுனதை கேட்டிருப்பீங்க. இப்ப நீங்க வந்து பேட்டி கொடுக்கணும், நீங்க கொடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் வெக்கமான சூடு சொரண மசரு ஒன்றும் இல்லையே. நீங்க உங்க புருஷர் வந்ததுக்கு அப்புறம் அவரோட குறவலைய தூக்கி பிடிச்சிட்டு, கட்சிக்குள்ளேயே இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது குச்சிக்குள்ள இருக்கிற அந்த குழந்தையுமா வேணும் அப்படின்னு கேட்டாலும் கேட்பீங்க. ஏன்னா நீங்க கயல்விழி என்ன வேணா பேசுவீங்க, அவன் சீமான் என்ன வேணாலும் பேசுவான். இந்த உங்களை சுத்தி இருக்கிற அந்த தற்குறிக எப்படி வேணாலும் சிரிக்கும். ஏன்னா அதுதான் என்டிகேயோட தொண்டர்களாச்சே. இன்னைக்கு சாயங்காலமே பாருங்களேன், சாட்டையோ கார்த்தியோ ஒரு வீடியோ போடுவாங்க. இன்னைக்கு புன்னகையோடு, புன்னகையாக அல்ல கோபத்தோட தான் பேசுறேன். நன்றி, வணக்கம்.